நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் இந்தியாவைச் சேர்ந்த அவதுட் சித்தன் ஸ்ரீ குருதேவ் தத்தா. நான் ஒரு சேவைத்துறை நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். நிறுவனத்தின் மூத்த நிர்வாகம் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட இமெயில் ஐடி வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதனுடைய பாஸ்வேர்டை பகிரவில்லை. நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவரை தவிர வேறு யாருடனும் பகிர்ந்து கொள்ளவில்லை. எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இமெயில் ஐடியிலிருந்து நான் வெளியேறிவிட்டேன். நான் வரலாற்றில் தேடினேன், ஆனால் அது உதவவில்லை. நான் சம்பந்தப்பட்ட நபரிடம் பாஸ்வேர்டை கேட்டேன், ஆனால் உதவி கிடைக்கவில்லை. இயக்குனர் வணிக மேம்பாட்டு கூட்டத்திற்காக ஐரோப்பாவில் இருந்தார். நிறுவனத்தின் இமெயில் ஐடியில் சில முக்கியமான இமெயில் வந்துள்ளன. நான் அதை அவசர அடிப்படையில் வேலை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் என்னிடம் பாஸ்வேர்டு இல்லை. அந்த இமெயில் தொடர்பான பணியை முடிக்க மூத்த நிர்வாக அதிகாரிகள் எனக்கு நிறைய அழுத்தம் தந்தனர். நான் முற்றிலும் உதவியற்றவனாக இருந்தேன். தயவு செய்து எனக்கு உதவுமாறு எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். நான் சொன்னேன், என்னிடம் பாஸ்வேர்டு இல்லை, இமெயில் எவ்வாறு திறப்பது? ஐடி துறை வேறு எந்த இணைய அணுகலையும் அனுமதிக்காததால் வேறு வழியில்லை. தயவுசெய்து பரம்ஜோதி எனக்கு உதவுங்கள். நிறுவனத்தின் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் என்ன? மேலும் அன்பான இரக்கமுள்ள ஸ்ரீ பரம்ஜோதி என்னிடம் பாஸ்வேர்ட் சொல்லி இது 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 என்று டைப் செய் என்றார். ஸ்ரீ பரம்ஜோதி சொன்னபடி டைப் செய்தேன். இமெயில் பாக்ஸ் ஓபன் ஆனது. ஸ்ரீ பரம்ஜோதி இந்த பிரம்மாண்டமான அற்புதத்திற்கு மிக்க நன்றிகள். இதன் மூலம் நீங்கள் எப்பொழுதும் எங்களுடன் இருக்கின்றீர்கள், எங்களுக்காக இருக்கின்றீர்கள் என்பதை உணர்த்தியதற்கு பாத பிரணாமங்கள்.